திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக திருக்குவளை அரசு மருத்துவமனை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் அரிசி, பருப்பு, கோதுமை உள்ளிட்ட பொருட்களின் தரம் குறித்தும் இருப்பு குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். ஆதமங்கலம், பண்ணத்தெரு, மாராச்சேரி, அருந்தவம்புலம் உள்ளிட்ட பகுதிகளில் அங்கன்வாடி மையங்கள், பொது விநியோக அங்காடி மற்றும் பள்ளிகளில் மாணவர்களின் வருகை பதிவேடுகள், அடிப்படை வசதிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். பின்பு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ரூபன் சங்கர் ராஜ், வட்டாட்சியர் சுதர்சன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.